யூடியூபர் கிருஷ்ணாவிற்கு தொடர்ந்தும் விளக்கமறியல், நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. பிரேமாவதி மனம்பேரி இசைப்பிரியா படுகொலைகள், சபையில் நீதி கோரிய ஸ்ரீதரன் எம்பி. சிறை அதிகாரிகளின் ஆசியுடன் நடந்த சஞ்சீவவின் கொலை. தேசபந்துவின் வீட்டில் 1009 மதுபான போத்தல்கள், நாடாளுமன்றில் அம்பலமான தகவல். மஹிந்தவின் பாதுகாப்பு தொடர்பில் உயர்நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த யூடியூபர் கிருஷ்ணாவை எதிர்வரும் 2/4/2025 வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மல்லாகம் நீதிமன்றம் இன்று இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. குறித்த யூடியூபர் தொடர்பான காணொலி ஒன்று அண்மையில் சமூக ஊடகங்களில் வெளியாகி சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் குறித்த யூடியூபர் கடந்த மார்ச் மாதம் 9ஆம் தேதி பண்டத்தரிப்பு பகுதிக்கு சென்ற வேளை சில்லையூர் இளைஞர்களால் மடக்கி பிடிக்கப்பட்டு இளவாலை காவல்துறையினரிடம் ஒப்படைக்கப்பட்டார். விசாரணைகளை மேற்கொண்ட இளவாலை காவல்துறையினர் கடந்த 10/3/2025 அன்று அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்தினர். இதன்போது குறித்த யூடியூபரை இன்று வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவு பிறப்பித்தார். இந்த நிலையில் குறித்த வழக்கு இன்று நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது எதிர்வரும் 2/4/2025 வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கை ராணுவத்தினரால் பாலியல் சீண்டல்களுக்கு உட்படுத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட பிரேமாவதி மனம்பேரி மற்றும் இசைப்பிரியா உள்ளிட்டவர்களுக்கான நீதி குறித்து நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் கேள்வி எழுப்பினார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் உரையாற்றும் போது தமிழ் இனப்படுகொலை குறித்து கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் மேற்கண்ட விடயம் தொடர்பில் தெரிவித்தார். இதன்போது மேலும் தெரிவித்த அவர், பட்டலந்த என்பது 1988 முதல் 1989 காலப்பகுதியில் நாட்டில் இருந்த JVP போராளிகளை கைது செய்து சித்திரவதை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட இடம். அது தொடர்பிலான ஆணைக்குழு அறிக்கை இவ்வளவு காலம் கிடப்பில் இருந்து தற்போது முன்னாள் ஜனாதிபதி ranil விக்ரமசிங்கவின் சர்வதேச நேர்காணலினால் பேசுபொருளாகியுள்ளது. இந்த படுகொலைகள் தொடர்பாக அக்கால பகுதியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ அறிக்கை ஒன்றை ஐக்கிய நாடுகள் சபை வரை சமர்ப்பித்திருந்தார். ஆனால் அப்போதும் இதற்கான தீர்வுகள் எட்டப்படவில்லை. சந்திரிகா காலத்திலும் கண்டுகொள்ளப்படாத இவ்விடயம் தற்போது கவனத்திற்கு கொண்டுவரப்பட்டிருப்பது நியாயபூர்வமானது. அந்த வகையில் கதிர்காமத்து அழகி மனம்பேரி சொந்த சகோதரர்களான இராணுவத்தினரால் ஆடைகள் கழிக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். இது உலக வரலாற்றிலேயே மிக கேவலமான ஒரு பதிவு. அவ்வாறான நிலையில் அதற்கு நீதி பல காலமாக கோரப்பட்டு வருகின்றது. அதேபோல தமிழ் தேசிய இனம் சார்ந்த இசைப்பிரியா மற்றும் கிருசாந்தி போன்றவர்கள் பாலியல் கொடுமைகளுக்கு பின்பால் இலங்கை இராணுவத்தினால் படுகொலை செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கான நீதி விசாரணைகளை நாங்கள் பல இடங்களில் கூறுகின்றோம். தமிழர்களுக்கு நடந்தது மிகப்பெரிய இனப்படுகொலை. ஆனால் சிங்கள மக்களின் எழுச்சி கிளர்ச்சிகளுக்கு எதிராக இந்த வதை முகாம்கள் உருவாக்கப்பட்டிருக்கின்றன என தெரிவித்துள்ளார். colombo குற்றப்பிரிவு இதுவரை நடத்திய விசாரணைகளில் புதுக்கடை நீதிமன்றத்தில் பாதாள உலக தலைவர் கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டமையானது அன்றைய தினம் பாதுகாப்பு வழங்க வந்த சிறை அதிகாரிகள் குழு மற்றும் பாதுகாப்பு படை உறுப்பினர் குழுவின் அறிவுறுத்தலுடன் மேற்கொள்ளப்பட்டதென்பது தெரியவந்துள்ளது. புலனாய்வு விசாரணைகளை மேற்கோட்காட்டி தென்னிலங்கை ஊடகம் ஒன்று வெளியிட்டுள்ள செய்தியில் இந்த விடயம் கூறப்பட்டுள்ளது. மேலும் குறித்த செய்தியில் கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட போது அவரது பாதுகாவலராக செயற்பட்ட பிரதான சிறைச்சாலை அதிகாரியை colombo குற்றப்பிரிவு கைது செய்துள்ளது. இதற்கமைய நீதிமன்ற உத்தரவுகளின் பிரகாரம் அவர் எதிர்வரும் 21ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றத்திற்கு அழைத்து வரப்பட்ட நாளில் அவருக்கு பாதுகாப்பு அளித்த சிறைச்சாலை அதிகாரிகள் மற்றும் 12 சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளின் கையடக்க தொலைபேசி பதிவுகளின் அடிப்படையில் மேலதிக விசாரணைகள் நடத்தப்படும் என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் வங்கிக் கணக்குகள் மற்றும் சொத்துக்கள் குறித்து போலீசார் தற்போது விசாரணை நடத்தி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கணேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்ட நாளில் அவர் புதுக்கடை நீதிமன்றத்தின் 9ஆம் எண் மண்டபத்திற்கு அழைத்து செல்லப்பட்டார். பின்னர் 2ஆம் எண் மண்டபத்திற்கு அழைத்து செல்ல திட்டமிடப்பட்டது. ஆனால் சிறை அதிகாரிகள் அவரை மண்டபம் எண் 5ற்கு அழைத்து சென்றனர். சஞ்சீவவை கொல்லும் நோக்கத்துடன் பாதாள உலக கொலையாளி மண்டபம் எண் 5இல் இருப்பதை சிறை அதிகாரிகள் முன்பே அறிந்திருந்ததாகவும் சஞ்சீவவை அந்த மண்டபத்திற்கு அழைத்து செல்ல அவர்கள் திட்டமிட்டிருந்ததாகவும் போலீசார் சந்தேகம் வெளியிட்டுள்ளனர். இருப்பினும் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக சிறைச்சாலை மற்றும் பாதுகாப்பு படையினர் குழுவின் சில அதிகாரிகள் விரைவில் கைது செய்யப்பட உள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். நீதிமன்றில் சரணடைந்த தேசபந்து தென்னக்கோனின் வீட்டில் இருந்து 1009 மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். தேசபந்து தென்னக்கோன் தொடர்பில் பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இன்று நாடாளுமன்றில் சிறப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இதன்போதே மேற்கண்ட விடயத்தை கூறியுள்ளார். பல நாட்களாக நாட்டில் தலைமறைவாக இருந்து பாதுகாப்புத்துறையின் சிறப்பு கவனத்தை ஈர்த்த தேசபந்து தென்னக்கோன் மாத்தறை நீதிமன்றில் சரணடைந்ததாக அமைச்சர் தெரிவித்துள்ளார். நேற்று குற்றப்புலனாய்வு துறையைச் சேர்ந்த ஒரு குழு கோகந்தர பகுதியிலுள்ள தேசபந்து தென்னக்கோனின் வீட்டை ஆய்வு செய்ததாகவும் அமைச்சர் கூறியுள்ளார். அங்கு 1009 மதுபான போத்தல்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் அதில் 795 வெளிநாட்டு மதுபான போத்தல்கள் மற்றும் 214 மது போத்தல்கள் உள்ளடங்குவதாகவும் ஆனந்த விஜயபால கூறியுள்ளார். அவரது துப்பாக்கி என்று சந்தேகிக்கப்படும் ஒரு பிஸ்டலையும் வீட்டிலிருந்த 2 நவீன கையடக்க தொலைபேசிகளையும் அதிகாரிகள் பறிமுதல் செய்ததாக விஜயபால சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த கையடக்க தொலைபேசிகள் மூலம் அதிகளவிலான தகவல்களை வெளிக்கொணர முடியும் என்றும் அமைச்சர் நாடாளுமன்றத்தில் விளக்கியுள்ளார். எதிர்காலத்தில் இந்த விடயம் குறித்து நீதிமன்றங்களுக்கு அறிக்கை அளிப்பதாக பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால மேலும் தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பை குறைப்பதற்கான அரசாங்கத்தின் முடிவை எதிர்த்து தாக்கல் செய்யப்பட்ட அடிப்படை உரிமைகள் மனுவை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்துள்ளது. குறித்த மனு இன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த மனுவை நீண்ட நேரம் பரிசீலித்த பிறகு உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைப்பு தொடர்பில் அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனு குறித்து உயர்நீதிமன்றம் கடந்த 6ஆம் திகதி பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருந்தது. உயர்நீதிமன்ற நீதியரசர்களான பிரதி பத்மன் சூரசேன, ஜனக் டி சில்வா மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் கொண்ட அமர்வு குறித்த அடிப்படை உரிமை மனுவை மார்ச் 19ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள உத்தரவிட்டிருந்தது. மஹிந்த ராஜபக்ஷவிற்கு வழங்கப்பட்ட பாதுகாப்பு படையினரை 60 அதிகாரிகளாக குறைப்பதற்கான அரசாங்கத்தின் தீர்மானத்திற்கு எதிராக அடிப்படை உரிமை மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. முன்னதாக மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்பு குறைக்கப்பட்டமைக்கு எதிராக சட்ட ரீதியான நடவடிக்கையை எடுக்க ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தீர்மானித்திருந்தது. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அமைச்சர்களின் பாதுகாப்பு தொடர்பில் ஆராய நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகளின் பிரகாரம் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கான ராணுவ பாதுகாப்பு நீக்கப்பட்டு போலீஸ் பாதுகாப்பு மாத்திரமே தற்போது வழங்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.